நடிகர் ajithkumar Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு தீவிர கார்பந்தய வீரராகவும் திகழ்கிறார். கடந்த 2004ஆம் ஆண்டு முதல் கார் ரேஸில் ஆர்வம் காட்டத் தொடங்கிய அஜித் ஃபார்முலா மருட்டி இந்தியன் சாம்பியன்ஷிப் மற்றும் ஃபார்முலா BMW Asia championship போன்ற பந்தயங்களில் பங்கேற்றார். 2003இல் அவர் MRF racing சீரியஸில் பங்கேற்று தனது முதல் பந்தய அனுபவத்தை பெற்றார். 2010இல் ajithkumar FIA Formula 2 championship பந்தயத்தில் பங்கேற்றார். சர்வதேச அளவிலான கார் பந்தய தொடரான இதில் அவர் பல ஐரோப்பிய பந்தயங்களில் போட்டியிட்டார். கடந்த ஆண்டு முதல் கார் ரேசிங்கில் தீவிரம் காட்டி வரும் அஜித் பல்வேறு சர்வதேச போட்டிகளில் பங்கேற்று வெற்றி வாகையை சூடி வருகிறார். இதற்கிடையே அஜித் தனது சொந்த பந்தய அணியான ajithkumar ரேசிங்கை உருவாக்கினார். இந்த அணி மூலம் அவர் பந்தயங்களில் பங்கேற்றதோடு இளம் பந்தய வீரர்களை ஊக்குவித்து வருகிறார். இந்நிலையில் நடிகர் அஜித் குமாரின் அதிகாரப்பூர்வ YouTube channel ajithkumar racing என்ற பெயரில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சேனல் அவரது கார் ரேசிங் தொடர்பான செயற்பாடுகளை மையமாக கொண்டு இயங்குகிறது. இதில் ajithkumar பங்கேற்கும் கார் பந்தயங்கள், பயிற்சி வீடியோக்கள் மற்றும் தொடர்புடைய பிற உள்ளடக்கங்கள் பகிரப்படும் என கூறப்படுகிறது. இந்த சேனல் மூலம் ajithkumar தனது ரேசிங் ஆர்வத்தை ரசிகர்களுடன் பகிர்ந்து கொள்கிறார். அஜித் குமாரின் யூடியூப் சேனல் தொடங்கிய சில மணி நேரங்களில் 17,000 பேருக்கும் மேற்பட்டோர் சப்ஸ்கிரைப் செய்துள்ளனர்.